ரிஷப ராசிக்கு அருமையான ஆறு பலன்கள் குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. முதல் விஷயம், குடும்பத்துல நீங்க பேசினா மரியாதையே இருக்காது. இப்ப செம்ம மரியாதை கிடைக்கும். முதல் விஷயம் அது. ஏன்னா உங்க வார்த்தைகள்ல நான் வன்மை இருக்கும், செல்வாக்கு உயரும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை பிறக்கும், கௌரவம் அதிகரிக்கும். ரெண்டாவது முக்கியமான மேட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, டப்பு வரும், பணம் நல்லா வரக்கூடிய ஒரு பிராப்தம். ஏன்னா வீடு விற்கிறது, நிலம் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி பணம் வரும். ரெண்டாவது, தங்கம் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது. அற்புதமான டைம் பீரியட். அதே மாதிரி வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய ஆட்கள், வேலையில என்ன பண்ணாலும் நம்மளை வந்து மட்டம் தட்டக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இனிமேல மட்டம்லாம் தட்ட மாட்டாங்க. டைரக்டா குரு பார்வைங்கிறது பத்தாம் இடத்துக்குரிய ஸ்தானங்கள் இருக்கிறது. அதனால கண்டிப்பாக வேலைகள்ல ப்ரமோஷன் வரலாம். சில பேருக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பாஸ் கிளம்பி போகலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமா நடக்கும். ரிஷபத்துக்கு ஒரு ஜாக்பாட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக கடன் தீரும். கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் அமோகமா இருக்கு. வயிறு பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் வயிறு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இந்த வயிறு பிரச்சனை ஃபர்ஸ்ட் காலி ஆகும். அதனால ஃபேமிலியில உங்களை பார்த்தா யாரும் ஒரு மாதிரி அப்பப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படிங்கிற நிலைமைகள் எல்லாமே நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு திருமணமாகக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக வரும். எப்பெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பார்வை வரும் பொழுது திடீர் ப்ரமோஷன் வரும். இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஒரே ஒரு முக்கியமான போனஸ் மட்டும் நான் ரிஷபத்துக்கு சொல்றேன். யாரெல்லாம் குழந்தை ஆகலான்னு இருக்கீங்களோ அத்துணை பேருக்கும் குழந்தையாகக்கூடிய பிராப்தம் இருக்கு. சூப்பரா இருப்பீங்க, ஹெல்த் கும்முன்னு இருக்கும். ஸோ நம்ம சேனல் கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, பனிரெண்டாம் தேதி மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்ரா பௌர்ணமியும் சேர்ந்து நம்ம குரு பயிற்சி மகாயாகம் நடக்க போறது. ஸோ யாரெல்லாம் என்ரோல் பண்ணுவோம் என்ரோல் பண்ணிக்கங்க. லோக்கல்ல இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிரசாத கொரியர் வந்துடும். மற்றவங்க ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க அங்கிருந்தே வணங்க வேண்டியது. லோக்கல் அட்ரஸ் இருந்தா கொடுங்க, கண்டிப்பா அனுப்பிச்சு விட்டுறலாம். ஸோ என்ரோல் பண்றவங்க கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணிக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு குரு பகவான் இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா விதமான நல்ல பலன்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணா வேண்டுகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.